இதுதான் காரைக்கால் நார்த்து கேட்டு. இப்போ இங்கேருந்து தான் டேரக்ட் முன்னாடி வந்து நாகூர் போயிட்டு வரும்ல உங்களுக்கு. இப்போ நாகூர் போக வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கேருந்தே கிளம்பி நேராக காரைக்கால் தான். காரைக்கால் வழியாக நேராக திருநள்ளாறு, திருநள்ளாறு வழியாக திருவாரூர் வழியாக திருச்சத்திரம் போகும். ஸோ அதுக்கான வேலைகள் தான் இப்போதான் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் இதுதான் காரைக்காலோட நார்த்து கேட்டு. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் காரைக்காலோட துறைமுகம். இப்போ வண்டி பிஃபோராக வந்துடுச்சு, லேட்டானாலும் இங்கே பாருங்கள் ஒன்று அஞ்சு. இன்னொரு பத்து நிமிஷத்தில் வண்டி ஆன் டைமுக்கு நாகப்பட்டினம் போயிடும். லேட்டாக தான் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஆன் டைமுக்கு நாகப்பட்டினம் போயிடும். ஒன்று இருபதுக்கு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. அது அதுக்கு ஒன்று இருபது கரெக்டாக நாகப்பட்டினம் போயிடும். இப்போ அது நாகூர் வந்தாச்சு. அதுதான் அடுத்தது உங்களுக்கு நாகப்பட்டினம் தான். அது ஒன்றும் பெரிய ஸ்டாப்பிங் கிடையாது. ஸோ இதனால வண்டி லேட்டாக வந்தாலும் வண்டி கன் டைமாக வந்துடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா லோக்கோ ரிவர்சல் இல்லை. லோக்கோ ரிவர்ஸ்னால் that means loco pilot change மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா லோக்கோ பைலட் இப்போ நீங்கள் திருவாரூரில் போனால் லோக்கோ பைலட் மாறணும். இது மாறவே இல்லை, டேரெக்டாக வந்துட்டாங்க. கிலோமீட்டர் குறைஞ்சிச்சு உங்களுக்கு. ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் பிஃபோராக வந்துடும்.